ஹாய், நடு கடல்ல வானத்துல இருக்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் மால் ஃபங்க்ஷன் ஆக நடு கடல்ல விழுகிற மாதிரி வருது. அப்ப நம்ம ஹீரோயின் Tejas வேகமா ஓடியாந்து ஹெலிகாப்டர்ல ஏறுறாங்க. கூடவே ஆஃபியாங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு நடு கடல்ல போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆபீசருங்க எல்லாருமே போன் மூலியமா கனெக்ட் ஆகி என்ன நடக்குதுங்கிற விஷயத்த இன்ச் இன்ச்சா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நடு கடலுக்கு வந்த பிறகும் எந்த ஒரு அறிகுறியுமே இல்ல. ஏன்னா ஒரு ஏர்கிராஃப்ட் விழுந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஏர்கிராஃப்ட் தேடி தான் வந்திருக்காங்க. ரொம்ப தூரம் தேடுறாங்க, கிடைக்கல. டக்குன்னு பார்க்க ஏர்கிராஃப்ட் நடு கடல்ல வெடிச்சு செதறி கிடக்குது. ஆனா பைலட் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. என்னாச்சு, எங்க போயிருப்பாருங்கிற மாதிரி பார்க்க தூரத்துல ஒரு தீவுல கரையில பைலட்டோட பேராஷூட் கிடக்குது. அந்த பேராஷூட் இருக்கிற பிளேஸோட கோஆர்டினேட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்தை சொன்னதுமே மிஷன் அபார்ட். அது ரொம்ப ஆபத்தான தீவு. ரொம்ப வருஷமா ட்ரைபல் பீப்புள் அங்க வாழ்ந்துகிட்டு வராங்க. ரொம்ப ஆபத்தானவங்க அங்க போக கூடாது, அங்க போறக்கான பர்மிஷன் நமக்கு இல்ல. சோ திரும்பி வாங்கன்ட்டு கூப்பிட நேர்ல என் கண்ணால அந்த பைலட்டை பார்த்தாச்சு. இன்னும் கொஞ்ச தூரம் இறங்கி போனா அவரை காப்பாத்திரலாம். இந்த மிஷனை அபார்ட் பண்ண மாட்டேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அதிகாரிங்க எல்லாரும் அந்த தீவுக்குள்ள போறக்கான பர்மிஷன் கிடையாது, நீங்க யாரும் அங்க போக கூடாது, கால் வச்சா எக்கச்சக்கமான பிரச்சனை வருங்கிற மாதிரி எல்லாமே பேச ஹெலிகாப்டரை லேண்ட் பண்ண போறது கிடையாது, நான் மட்டும் இறங்கி போய் தூக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க. ஆனா ஆபீசருங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வேற வழி இல்லாம ஹெட்போன்ஸை கலட்டி வீசிட்டு அதிகாரிகளையும் மீறி Tejas நேரா உள்ள இறங்க பாக்குறாங்க. ஆஃபியா கிட்ட லேண்ட் பண்ணாம நீ ஏர்ல ஏறு, ரோப் போட்டு கீழே இறங்கி போய் நான் தூக்கிட்டு வரேங்கிற மாதிரி பேசி ரோப்ல இறங்குறாங்க. கொஞ்சம் கீழே இறங்குறாங்க, ஹெலிகாப்டர் மேல போற மாதிரி ஃபீல் பண்றாங்க. சோ டக்குன்னு ரோப் எடுத்துட்டு Tejas கீழே இறங்கி வந்து கடல் கரையில மயக்கம் போட்டிருக்க பைலட்டை பாக்குறாங்க. சேஃபா இருக்காரு, தூக்கிக்கிட்டு போகலாங்கிற மாதிரி ஆஃபியாக்கு கை காட்ட ஆஃபியா ஷாக் ஆகுறாங்க. என்னன்னு பார்க்க காலகேயாக்கு கடைசி லைன்ல நின்ன மாதிரி ஒரு கும்பல் பயங்கரமா துரத்திக்கிட்டு வருது. டக்குன்னு பைலட்டுக்கு ரோப் போட்டு அவரை தூக்கிட்டு ஓடி போய் நேரா ஹெலிகாப்டர்ல ஏறாங்க. மேல ஏறிக்கிட்டு இருக்க ட்ரைபல் பீப்புள் எக்கச்சக்கமா அம்பு ஊடுறாங்க. பைலட்டை அட்டாக் பண்ற மாதிரி வருது. உடனே Tejas திரும்பிக்க இருக்கிற அம்பெல்லாம் இவங்க மேல பட்டுருச்சு. மயங்கி விழுகிறாங்க. டைட்டில் Tejas. 18 வருஷத்துக்கு முன்னாடி Indian air force academy. Tejas அங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்காங்க. வாதியார் பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கேட்க சொல்றாரு. டக்குன்னு ஒரு கை தூக்குது. வேற யாரா இருக்க முடியும், நம்ம Tejas. எப்ப நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஏர்கிராப்ட ஃபிளை பண்ணுவேன், என்ன ரூல் ரெகுலேஷன்ஸ்ங்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாமே பண்ணி முடிச்சிட்டுனா இந்த செமஸ்டர்லயே என்னோட ஏர்கிராப்டை எடுக்கலாமாங்கிற மாதிரி ரொம்ப ஆர்வக்கோளாரா கேக்குறாங்க. பொறுமையாருமா, ரொம்ப அவசரம் கூடாது. முதல்ல அரிசி வாங்கணும், அப்புறம் குக்கர்ல வேகணும், அதுக்கப்புறம் தான் பிளேட்ல வச்சு திங்கணும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டேர்ம்ல சிமுலேட்டர், அப்புறம் டூயல் செக், அதுக்கப்புறம் சோலோ சாட்டி, அப்புறம் தான் ஏர்கிராப்ட். ஆனா எந்த ஒரு ட்ரைனிங்குமே கொடுத்த டைம்ல இந்த எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணதே கிடையாது. ஆனாலும் Tejas கம்முன்னு இருக்கிற மாதிரி தெரியல. ஏர்கிராப்டை ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணிடுமான்னு கேக்குறாங்க. சரி, ஒரு டெஸ்ட். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட்ல தேஜஸ்னு ஒரு ஏர்கிராப்ட் இருக்குது. அதுல சில யூனிக்கான விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு சொல்லு, ஒரு ட்ரை தரன்ட்டு இவங்களுக்கு எல்லாம் எதுவுமே தெரியாதுங்கிற மதப்புல சொல்றாரு. மத்த ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்குமே தெரியல. ஆனா நம்ம தேஜஸ்க்கு அதை பத்தி அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சிருக்கு. அப்படியே இன்ச் இன்ச்சா சொல்ல வாத்தியார் அரண்டுட்டார். சரி போதும் போதும் போதும், உன் ஃபர்ஸ்ட் ஏர்கிராப்ட் ஒரு ரூமுக்கு சீக்கிரமே வந்து சேருன்ட்டு வாத்தியார் ஒரு உறுதி கொடுக்கிறார். நேரா Tejas ரூமுக்கு வராங்க. ஒரு கிஃப்ட் இருக்கு. Tejas டேபிள் உட்காந்து பார்க்க ஏர்கிராஃப்ட் மாதிரியே ஒரு டிசைன் இருக்கு. அதுல ஏர்கிராஃப்ட் ஓட்டுற மாதிரியும் கம்யூனிகேஷன் பண்ற மாதிரியும் பயங்கரமா திங்க் பண்ணி பார்க்க ஒரு லேபாரட்டரி மாதிரி இருக்குங்க. நம்ம எல்லாம் லேப்ல பிராக்டிகல்ஸ் பண்ணுவோம்லங்க, அந்த மாதிரி ஏர்கிராஃப்ட்டுக்கு ஒரு லேப் இருக்கு. அந்த லேப்ல பிராக்டிகல்ஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க கிராஷ் பண்ணிடுறாங்க ஏர்கிராஃப்ட். ஆக்சுவலா ஸ்ட்ரைட்டா ஏர்கிராஃப்ட் கொடுக்க முடியாது பாருங்க. அதுக்காக இந்த லேப்ல உட்காந்து இந்த மாதிரி சில வர செஷன்லாம் பார்க்கணும். அதுல கரெக்டா டிரைவ் பண்ணா தான் அடுத்தடுத்த செஷன் போவாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. ஆர்வ கோளாறுல பெருமையா நடந்து வர யாரோ ஒருத்தங்க அழுகிற சத்தம் கேக்குது. யாருன்னு எட்டி பார்க்க ஆஃபியா கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னாச்சு, ஏன் அழுகுறங்கிற மாதிரி அப்படியே அக்கறையா கேட்க பிரேக்கப் ஆயிருச்சுன்னு அழுகுறேங்கிறாங்க. கேவலம் பிரேக்கப்புக்கெல்லாம் யாராச்சும் அழுவாங்களா, யாருன்னு சொல்லு, என்ன ஆச்சுங்கிற மாதிரி எல்லாம் கேட்க ரெண்டு பேர் இருக்காங்கன்ட்டு அழுகுறாங்க. யார் அவன், ரெண்டு பேர்த்த லவ் பண்றவன் பல்ல பேத்தரலாமாங்கிற மாதிரி பயங்கரமா எமோஷனலாக ட்விஸ்ட். இந்த பொண்ணு தான் ரெண்டு பசங்களை லவ் பண்ணிருக்குது. அது பாருங்க ஒருத்தனுக்கு தெரிஞ்சு பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான். ரொம்ப நல்ல பையன் பிரேக்கப் பண்ணிட்டானேங்கிற மாதிரி விக்கி விக்கி அழுகுறாங்க. இதை கேட்டுட்டு தேஜஸ் திக்கி திக்கி சிரிக்கிறாங்க. சரி நடக்கிறது தான், இனிமேலாச்சும் தெளிவாருங்கிற மாதிரி ஃப்ரெண்ட் ஆயிக்கிறாங்க. இப்படி தாங்க ரெண்டு பேரும் முதல்ல சந்திச்சிருக்காங்க. அப்படியே ட்ரைனிங் கொஞ்சம் கொஞ்சமா போக தேஜஸ் எல்லாத்தையுமே பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு கொஞ்சம் கூட சலிக்காம பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா ஆண்களை விடவே செமையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா போக பிரசாந்த்னு ஒருத்தர் கூட இருக்காரு. அடிக்கடி என்னமோ ஒன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீ என்ன சொல்லிக்கிட்டு நகர்ற அதை என்கிட்டயும் சொல்லுங்கிற மாதிரி கேட்க தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி வானத்துல உயர்ந்து தேசத்தை பெருமைப்பட வைப்போங்கிற மாதிரி தன்னைத்தானே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம தேஜஸும் கேட்டுக்க அதே மாதிரி சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தேஜஸோட ஃபேமிலியை பார்க்க அப்பா அம்மா தம்பி அவங்களுக்கு ஒரு போன் வாங்கி கொடுக்குறாங்க. அப்பப்ப பேசிக்கிறாங்க, வீட்டுக்கும் வராங்க. ஜாலியான ஃபேமிலி. கிளாஸ பங்கமா கவனிக்கிறாங்க. நாளுக்கு நாள் ஏர்கிராப்ட ஃபிளை பண்ண போறோங்கிற ஆர்வம் கூடிக்கிட்டே வருது. அந்த நாளும் வந்துருச்சு. இந்த உலகத்துல 0.2% தான் இந்த மாதிரி ஏர்கிராப்ட் ஓட்டுற அம்சமான எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுவாங்க. நீங்க அந்த 0.2%ல ஒண்ணு. இன்னைக்கு ஏர்கிராப்ட தொட போறீங்கன்னு நேரம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஹீரோயின் போய் ஏறுறாங்க, ஏர்கிராப்ட்ல உட்கார்றாங்க, கம்யூனிகேட் பண்றாங்க. ஏர்கிராப்ட லேன்ல நிறுத்த உங்க கண்ணுக்கு என்ன தெரியுதுன்ட்டு ஒரு கேள்வி. நேர் பாதை தெரியுதுங்கிற மாதிரி பதில் சொல்ல திருப்பியும் அதே கேள்வி. நல்லா நிதானமா யோசிச்சு பார்த்து என்ன தெரியுதுன்னா இந்த தேசத்துக்கு சேவை செய்ய போறது தெரியுதுங்கிற மாதிரி பதில் சொல்ல கிரீன் சிக்னல். ஏர்கிராப்ட வேகமா நிறுத்துறாங்க. பயங்கரமா ஃபிளை பண்ண செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ்ங்க நம்ம தேஜஸ்க்கு. தேஜஸ் எக்ஸ்ட்ரா டைம் கேட்டு வானத்திலேயே பறந்துகிட்டு இருக்காங்க. வேகமா லேண்ட் பண்ண வர ஷாக். கண் முழிச்சு பார்க்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல கண்ணு முழிக்கிறாங்க. டிவியில ஒரு பயங்கரமான நியூஸ். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்கூல்ல ஒரு பாம் பிளாஸ்ட். கத்தோனிங்கிற ஒரு தீவிரவாதி பொறுப்பேற்றிருக்காரு. என்னன்னா பாகிஸ்தான் கிட்ட இந்த கத்தோனியை ஒப்படைக்க சொல்லி இந்தியா பயங்கரமான ஒரு நிபந்தனை வச்சிருக்காங்க. இந்தியால 15 வருஷமா தீவிரவாத தாக்குதலுக்கு முக்கியமான ஆள் இந்த கத்தோனி. 26/11 நடந்த அட்டாக்ல முக்கியமான பங்கு இவருக்கு தான். இந்த மாதிரி நியூஸ் போய்கிட்டு இருக்க தேஜஸ் தடுமாறி எந்திரிக்கிறாங்க. டக்குனு ஆஃபியா டிவி ஆஃப் பண்றாங்க. அப்பதான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. பிளாஷ்பேக்ல எந்த ஒரு ஆக்சிடென்ட்டுமே ஆகல. ஸ்டார்டிங்ல அம்பு குத்தி இருக்கும் பாத்தீங்களா, அதுல ஒரு 3 நாளா மயக்கம். செக் பண்ணி பார்க்க நார்மலா இருக்காங்க. ஹையர் ஆபீசரை போய் பாக்குறாங்க. பயங்கரமா திட்டுறாரு. அனுமதி இல்லாத ஏரியால ஏன் போன, ஏதாச்சும் ஆச்சுன்னா என்ன பண்றதுங்கிற மாதிரி பயங்கரமா சத்தம் போடுறாரு. தேஜஸ் என்ன சொல்றாங்க, என் கண்ணு முன்னாடி பைலட் சாக கிடந்தாரு, அவரை காப்பாத்தாம என்னால வர முடியாது, மத்தபடி எந்த ஒரு ட்ரைபல் பீப்புள்ஸ் மேலயுமே நான் அட்டாக் பண்ணல, அவங்க தான் என்ன தாக்குனாங்க, சோ என்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, it's a safe save அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பேசிக்கிட்டு இருக்க இப்போ ஆஃபியாவை வெளியே அனுப்பிட்டு தனியா பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஃபியா என் கூட வரல, நான் தான் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணேன், ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் தரணும்னா எனக்கு மட்டும் தாங்க, ஆஃபியாவை இன்வால்வ் பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தேஜஸ் இப்படி சொல்லுவாங்கங்கிற விஷயம் ஆஃபியாக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. சோ ஜெனரல் கிட்ட ஏர்கிராப்ட்ல ஆஃபியாவோட ரோல் என்னங்கிற விஷயத்த முன்னாடியே சொல்லிட்டாங்களாமா. ஆக ஆஃபியா முன்னாடியே ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இனி தேஜஸ் என்ன நினைச்சாங்கன்னாலும் மாத்த முடியாத ஆஃபியா கிட்ட கோச்சுக்கிறாங்க. அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்க காப்பாத்துனாங்க பாத்தீங்களா ஒரு பைலட்டை. அவர் டெய்லியும் பூச்சண்டா அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காரு. இத்தனை நாள் கோமால இருந்தாங்க, இன்னைக்கு நேராவே வந்து பார்த்து தேங்க்யூன்னு சொல்லி கொடுத்துட்டு போகாம லைட்டா பல்ல பல்ல காட்டிக்கிட்டு நம்ம லஞ்சுக்கு போலாமான்னு வளைஞ்சு கோலஞ்சு கேக்குறாரு. எங்க ஆஃபியாவை கூப்பிட்டுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி ஆஃபியா நீங்களும் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாங்கன்னு அழுத்தி சொல்றாரு. பொண்ணு புரிஞ்சுக்கிச்சு, இல்ல சார் நீங்க கூப்பிடுற நேரம்னு பாருங்களேன் நான் பிஸின்னு நழுவிட்டாங்க. சரின்ட்டு லஞ்சுக்கு போலாங்கிற மாதிரி பார்க்க சின்னதா ஒரு பிளாஷ்பேக். ஒரு ஃபேமஸான சிங்கர் இருக்கார். அவருக்கு பாருங்களேன் எக்கச்சக்கமான கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ். ஆஃபியா தேஜஸ ஒரு நாள் அந்த கன்சர்ட்டுக்கு கூட்டிட்டு போக அந்த சிங்கர் வராரு, மைக்க பிடிக்கிறாரு. இந்த சிங்கரை பத்தி பார்த்தோம்னா சிங்கிளா இருக்காரு. ஆள் பாக்குறதுக்கு நல்லா ஹேண்ட்ஸமா தான் இருப்பாரு. ஆனா பாருங்களேன் எந்த பொண்ணுனாலையும் அவரை மடக்க முடியல. ஆனா பாடுறது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொமான்டிக் சாங்ஸ். எப்பவும் எப்படி ஆரம்பிப்பாருன்னா, இப்போ பாட போற பாட்டு என்னோட ஃபியூச்சர் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக இப்படி சொல்லி லவ் சாங்க பாடி இருக்கிற பொண்ணுங்க எல்லாத்தையும் ஃபேன்ஸ் ஆக்கி வச்சிருக்காரு. சாங் முடியுது, என்ஜாய் பண்ணி முடிக்கிறாங்க. தேஜஸ் ஆஃபியா கூட ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க ஒரு பையன் ஒரு பொண்ணை ராங் டச் பண்ணிடுறாரு. அந்த பொண்ணு கோச்சுக்கிட்டு கேட்க ராங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு ரெஸ்ட் ரூமுக்கு போறாரு. இதை பாத்துக்கிட்டு இருந்த தேஜஸ் டென்ஷன் ஆயிட்டாங்க. நேரா ரெஸ்ட் ரூமுக்குள்ள போய் ஒரு பையன் ரெட் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு வந்தான். அவனுக்கு ஒரு லெசன் சொல்லி தர போறேன், நீங்க எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்ல எல்லாரும் போறாங்க. ரைட் சைடுல பார்த்தா நம்ம சிங்கர் அவசர வேலையில் இருக்காரு. நான் இல்லமா அந்த பக்கம் பாருன்னு சைகை காமிக்க திமிரா பாத்துக்கிட்டு தேஜஸ் கிட்ட ராங்கா நடந்துக்க வர கைய ஒரு முறுக்கு களத்தை ஒரு திருவு அக்கா மன்னிச்சிருக்கான்னு கெஞ்ச ஆரம்பிச்சுதான். போடாடே போடா அப்படின்னு தள்ளி விட சிங்கர் நேரா தேஜஸ் கிட்ட ஓடியாந்து ஆக்சுவலி என்ன தப்பா நினைச்சிருவீங்களோன்னு பயந்துட்டேன், உங்க தைரியம் எனக்கு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி கடலை போட ட்ரை பண்றாரு. ஹே நான் உங்க ஃபேன் தெரியுமான்ட்டு பின்னாடி நிறைய பேர் ஓடியாந்து if you don't mind எங்களை ஒரு கேப்சர் பண்ணி தரீங்களான்ட்டு தேஜஸ் கிட்டயே கேமராவை கொடுத்து போட்டோ எடுத்துட்டு போறாங்க. பாத்தீங்களா இத்தனை பொண்ணுங்க என்ன ஃபாலோ பண்றாங்க, ஆனா நான் ஒருத்தங்க கிட்ட கேட்கலான் இருக்கேன், if you don't mind நம்ம லஞ்சுக்கு போலாமான்னு ஓப்பனா கேட்டுட்டாரு. யோசிக்காதீங்க நான் ரொம்ப நல்ல பையங்க, லஞ்சுக்கு போலாமான்ட்டு கேட்க குட் நைட் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா பாருங்க ஆஃபியா பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்குது. போதுமே ஆஃபியாவை வச்சு நேரா ஒர்க் பண்ற பிளேஸுக்கு வராங்க. அங்க பாருங்க தேஜஸ் வேற லெவல்ல சாகசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் ஓடியாந்து நம்ம தேஜஸ் கிட்ட போட்டோ எடுக்க சொல்லி சிங்கர் கையில கேமரா கொடுத்து கிளிக் பண்ண சொல்றாங்க. அதை பண்ணிக்கிட்டே தான் கேப்னு சொல்லிட்டு நேரா என்கிட்ட ஒரு போஸ்ட் கொடுங்களேன்ட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு. லஞ்சு கூட வேணாங்க, டின்னர் ஓகேயானு வளைஞ்சு நெளிஞ்சு கேக்குறாரு. தேஜஸ் சிரிச்சுக்கிட்டு போக டின்னர் ஓகே ஆயிருச்சு.
நேரா விடு விடு விடுன்ட்டு ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க. நேரா ஒரு ஹோட்டலுக்கு வராங்க. ஆக்சுவலா தேஜஸ் கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. சீன் போடணும் இல்ல, இது என் ஃபேவரேட் ஹோட்டலுங்க, வாங்க வந்து உட்காருங்கிற மாதிரி எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. பட் 10 செகண்ட்ல பறந்துருச்சு அந்த பர்ஃபார்மன்ஸ். என்னன்னா சாப்ஸ்டிக் கொடுத்திருக்காங்க, நம்ம ஆளுக்கு அதை எடுத்து சாப்பிட தெரியல. தேஜஸ் சிரிப்பு அடக்கி அடக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையை ஒத்துக்கிட்டார். இன்னைக்கு தாங்க முதல்ல ஹோட்டலுக்கு வர மானத்தை வாங்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சமாளிக்க பாக்குறாரு. அப்பவும் பாருங்க அந்த சாப்ஸ்டிக் கையில நிக்கல. தேஜஸ் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. நாட்கள் நகருது, அட்டாச் ஆயிட்டாங்க. இப்போ தேஜஸ் வேலை செய்யற இடத்துல லஞ்ச் சாப்பிட வர ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஒரு சிங்கரா எனக்கு என்ன வேணும்னா ஃபோக் மியூசிக் பாடுவேன், ஒரு பெரிய லெவல்ல ரீச் ஆகும், எனக்கு அந்த ரீச் வேணும் ஏஸ் அ சிங்கரா. அது மாதிரி ஏஸ் அ சோல்ஜரா உனக்கு என்ன வேணுங்கிற மாதிரி கேட்க டப்புன்னு கட் பண்ணிடுறோம். பிளாஷ்பேக் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த சோல்ஜர் கூட இருக்கிறாங்க. அவர் என்னென்னமோ பேச ட்ரை பண்றாரு. பெருசா நம்ம தேஜஸோட மனசு அந்த சோல்ஜர் கிட்ட இல்லவே இல்ல. பிரேக்கிங் நியூஸ், யூடியூப்ல ஒரு வீடியோ அப்லோட் ஆயிருக்கு. பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஒரு இன்ஜினியரை புடிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த இன்ஜினியரை புடிச்சிட்டு போறத ஒரு வீடியோவா அப்லோட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு டார்ச்சர் பண்றத இன்னொரு வீடியோவா அப்லோட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சீனுக்காக ஒரு என்கொயரி வச்சிருக்காங்கல்ல, சோ ஆபீஸ்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க நியூஸ பார்த்துட்டு அந்த நபரை நாம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க ஆஃபியா. இருக்கிற பிரச்சனையில என்கொயரியை கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க. அப்போ நைட்டு படுத்தா நம்ம தேஜஸ்க்கு தூக்கமே வரல. வீடியோவை திருப்பி திருப்பி போட்டு பாக்குறாங்க. என்னமோ ஒன்னு அவரு சொல்ல வர மாதிரி இருக்கு. நேரா ஆஃபியாவை எழுப்பி அந்த இன்ஜினியர் வேற யாரும் இல்ல, நம்ம பிரசாந்த். அதாங்க ஒரு மோட்டிவேஷனல் கோட் சொல்லியிருப்பாரு இல்லங்க, அவர்தான் இந்த இன்ஜினியர். பாகிஸ்தான் தீவிரவாதியை புடிச்சு வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் வீடியோவை ஜூம் பண்ணி பார்க்க மோர்ஸ் கோட்ல என்னமோ ஒன்னு சொல்ல வர மாதிரி இருக்கு. நேரா லைப்ரரிக்கு போய் மார்ஸ் கோடு பத்தின புக்கெல்லாம் ஒன்னொன்னா எடுத்து படிச்சு பார்க்க பிரசாந்த் ஃபர்ஸ்ட் வேக வேகமா கண்ணை 3 டைம் சிமிட்டுறாரு. அதுக்கு என்ன அர்த்தங்கிற மாதிரி பார்க்க எஸ். அடுத்து கண்ணை ஸ்லோவா 3 டைம் சிமிட்டுறாரு. அதுக்கு என்ன அர்த்தங்கிற மாதிரி பார்க்க ஓ. மறுபடியும் வேகமா சிமிட்டுறாரு எஸ். அடுத்த வீடியோல கண்ணை கொஞ்சம் வேகமா சிமிட்டி பாஸ் விடுறாரு. அதுக்கு அர்த்தம் ஏ. அப்புறமா என்ன சொல்ல வராருங்கிற மாதிரி ஆர்வமா பார்க்க வீடியோ பிளாங்க் ஆயிருச்சு. சரி, மூணாவது வீடியோல என்ன சொல்ல வராருங்கிற மாதிரி எடுத்து போட்டு பார்க்க மார்ஸ் கோடு எக்கச்சக்கமா வருது. மிர் அலிங்கிற பேரை சொல்லியிருக்காரு. நேரா சீஃப் கிட்ட போய் சொல்றாங்க. அங்கிருந்து IAF chief RK பணிக்கரை போய் பாக்குறாங்க. மார்ஸ் கோடு பத்தி எல்லாமே சொல்ல எல்லாரும் பாக்குறாங்க. நம்ம தேஜஸ்க்கு ஒரு கேள்வி, மிர் அலி யார், எந்த தீவிரவாதிங்கிற மாதிரி சந்தேகத்தை எழுப்ப ஆபீசர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. மிர் அலி ஒரு மனுஷன் பேரு கிடையாது, பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு இடத்தோட பேர். சோ பிரசாந்த அங்க வச்சிருக்காங்க. பிரசாந்த் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு டேலண்டடான ஸ்பை என்னமோ ஒரு விஷயத்தை சொல்ல வராரு, ஆனா சொல்ல முடியலையே, என்னவா இருக்குங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்க செகண்ட் வீடியோல ஏங்கிற லெட்டர்ல ஆரம்பிச்சிருக்காரு. சோ அட்டாக் பத்தி சொல்ல வராரு. அட்டாக் உடைய லொகேஷனையும் சொல்ல வராரு. பாகிஸ்தான் அட்டாக் பிளான் பண்ணிருப்பாங்க போல. ஆனா அந்த லொகேஷனை கன்வே பண்றதுக்கு முன்னாடியே வீடியோ கட் ஆயிருச்சு. சோ எங்க அட்டாக் நடக்க போகுதுன்னு தெரியணும்னா பிரசாந்த நம்ம ரெஸ்கியூ பண்ணிக்கிட்டு வரணும் அப்படின்ட்டு தேஜஸ் சொல்ல அதுக்கு ஒரே ஆப்ஷன் ஏர் ஆபரேஷன் மட்டும்தான், கடல் வழி ஆபரேஷனோ லேண்ட் வே ஆபரேஷன் ஆகாது. சரி நீங்க வெளியே போங்க, நாங்க பேசிக்கிறோங்கிற மாதிரி தேஜஸ் அனுப்ப பாக்குறாங்க. ஆனா தேஜஸ் இந்த மிஷன்ல நான் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த பணிக்கர், உன்னுடைய கடந்த காலம் எனக்கு நல்லாவே தெரியும், இதை பர்சனல் ஆக்கிக்காத, நீ வெளியே போன்ட்டு அனுப்பி வச்சிடுறாரு நம்ம தேஜஸ். பிளாஷ் பேக், தேஜஸ் சிங்கரை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்பா கூட ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க அப்பா ஒரு இன்ஜினியர். அவரு தேஜஸ் ஏர்கிராப்ட மாடிஃபை பண்ணி திருப்பி ரீபில்ட் பண்ண விஷயத்தை எல்லாமே பார்த்திருக்காரு. 2001 தேஜஸ் பில்ட் ஆச்சு. அப்ப வந்து நான் பெரிய பிளைட்டர் ஆகணுங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தேஜஸ நம்ம தேஜஸே பிளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பெருமைகளை பேசிக்கிட்டு இருக்க சிங்கர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. அப்பாக்கு பயங்கரமா பாட்டு பாட தெரியுமாமா, அதை தேஜஸ் சொல்லியிருக்காங்க. எனக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன்னு கேட்க ஒரு சாங். அப்படியே கொஞ்சம் அட்டாச் ஆகுறாரு. நாட்கள் நகருது. எல்லாரும் ஃபேமிலியா ஒரு ஹோட்டலுக்கு போறாங்க. அப்பா, அம்மா, தேஜஸ், தம்பி, சிங்கர் எல்லாரும் ஹோட்டல்ல இருக்க தேஜஸ் மட்டும் எந்திரிச்சு போறாங்க. அப்போ பயங்கரமான shooting. 26 November 2008 Mumbai terror attack. தேஜஸோட ஃபேமிலியில எல்லாரும் இறந்துட்டாங்க, சிங்கரும் இறந்துட்டார். இப்போ மும்பை அட்டாக் நம்ம தேஜஸ்க்கு பர்சனல் ஆயிருச்சு. பிரசாந்த் கடத்தலுக்கு காரணமா இருக்கிற அந்த முக்கிய தீவிரவாதி மும்பை அட்டாக்கு மெயின் ரீசனா இருந்திருக்காரு. சோ பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இதை பர்சனல்னு சொல்லி எனக்கு அட்டாக் கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க காலையில பணிக்கரை போய் பார்த்து எனக்கு மட்டும் இது பர்சனல் இல்ல, இந்தியால இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த அட்டாக் பர்சனல். அந்த அட்டாக் மட்டும் இல்ல, தீவிரவாதிகள் பண்ண எல்லா அட்டாக்குமே எல்லா இந்தியர்களுக்கும் பர்சனல். எனக்கு இந்த மிஷன்ல வாய்ப்பு கொடுங்கன்னு ரொம்ப கெஞ்சற மாதிரி கேக்குறாங்க. நம்ம தேஜஸ் படிச்ச இடத்துக்கு போன் பண்ணி கேக்குறாங்க, மிஷனுக்கு இவங்க கரெக்டா இல்லையான்னு. அவரு ஃபுல் சர்டிபிகேட் கொடுத்துறாரு. பணிக்கர் ஓகே சொல்லிட்டார். பிரசாந்த் ரெஸ்கியூ மிஷன்ல தேஜஸ் இருக்காங்கன்னு சொல்ல நம்ம தேஜஸ் ரொம்ப பெருமையா வெறியோட கிளம்ப இன்டர்வல். அப்படியே செகண்ட் ஹாஃப் குள்ள போறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இப்பதான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா February 30s நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் அழுத்தினீங்கன்னா நிறைய காட்டுங்க. அதுல ஆளுங்கிற பட்டன் அழுத்தினீங்கன்னா தான் நம்ம படபடன்னு போடுற வீடியோவை நீங்க கட கடன்னு பார்க்க முடியும். சோ தவறாம பண்ணிக்கங்க. இப்போ நேரா செகண்ட் ஹாஃப் குள்ள போனா ஸ்டார்டிங்ல தேஜஸ் பிரசாந்துடைய அம்மாவை போய் பாக்குறாங்க. பிரசாந்த் எப்ப பார்த்தாலும் நாட்டுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லாம ரெண்டு விஷயத்துக்கு மரியாதை கொடுக்கணுமாமா. ஒன்னு தேசம், இன்னொன்னு அதை விட முக்கியம் அம்மாக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும்ட்டு என் மேல ரொம்ப பாசமா இருப்பான். ஆனா என்னை விட தேசத்து மேலதான் ரொம்ப பாசம் அதிகம்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ யாரோ ஒரு நபர் ஒரு போனை கொண்டு போய் கட்டூனி தீவிரவாதி இருப்பான் பாத்தீங்களா, அவர்கிட்ட போனை கொடுக்க போன்ல ஒரு விஷயத்த சொல்றாரு. அங்க புடிச்சு வச்சிருக்கிறவரை கொன்னு ரெண்டு நேரா பாலைவனத்துக்கு போறாங்க. ஒரு கத்தி எடுத்துட்டு ஒரு மனுஷன் மாஸ்க் போட்டுக்கிட்டு பிரசாந்த புடிச்சு வச்சிருக்கிற சிறைச்சாலையை ஓபன் பண்ணி கொல்லற மாதிரி கொடூரமா பார்த்து நடு பாலைவனத்துக்கு கூட்டிட்டு போய் ரெக்கார்டை ஆன் பண்ணி களத்தை அறுத்து கொன்னுறாங்க. ஆனா அது பிரசாந்த் இல்ல, வேற ஒரு மனுஷன். பிரசாந்த் இப்ப கூட்டி வச்சு இந்தியாவுக்கு சில டிமாண்ட் வச்சிருப்பாங்க. சோ அந்த டிமாண்ட் எல்லாம் பூர்த்தி செய்யலன்னா ஞாயிற்றுக்கிழமை இதே இடத்துல இதே டைமுக்கு பிரசாந்தை அறுத்து போட்டுருவாங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்னு அனுப்பி விடுறாங்க. இந்த விஷயத்தை எல்லாரும் மீட்டிங் ஹால் உட்காந்து பாக்குறாங்க. தேஜஸ் ஒருத்தங்களுடைய போட்டோவை காட்டி யார் அவங்கன்னு கேட்க எட்வின் டேல் அப்படி ஒரு ஜேர்னலிஸ்ட், நார்வேல இருக்கிற ஜேர்னலிஸ்ட் பாகிஸ்தானி ட்ரைபல்ஸ் பத்தி கவர் ஸ்டோரி ஒன்னு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவரை தூக்கிக்கிட்டு போயிருக்காங்க. என்ன டிமாண்ட்னா சிரியால இருக்கிற போர்சஸ நார்வே விட்டுறணுங்கிற மாதிரி. பட் அதுக்கு அவங்க ஏத்துக்கல. அந்த ஜேர்னலிஸ்ட தான் இப்போ களத்தை அறுத்துட்டாங்க. இவங்களோட ஹையர் ஆபீசர் வராங்க. சோ பிளான் என்னங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏர்கிராப்ட வச்சு கவுண்டர் அட்டாக் பண்ண போறோம். ஹாஃப் டஜன் ஏர் ஃபோர்ஸஸ் அங்கிருந்து நேரா அந்த பிளேஸுக்கு போகும். 45 நிமிஷம் டிராவல். பிரச்சனை என்னன்னா பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் குறுக்க வந்துச்சுன்னா மிஷன் ஃபெயில் ஆயிரும். என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்க தேஜஸ் கிட்ட அந்த விஷயத்தை விட்டுறாங்க. இப்போ தேஜஸ் ஒரு பிளான சொல்றாங்க. ரெண்டு ஏர்கிராப்ட் ரெண்டு பைலட் இங்கிருந்து கிளம்பணும். அதுல ஒன்னு காம்பேக்ட் ஏர்கிராப்டா இருக்கணும். இந்த காம்பேக்ட் ஏர்கிராப்ட்ல பிரசாந்த கூட்டிட்டு வந்துருவோம். ரெண்டு ஏர்கிராப்ட்ங்கிறது கொஞ்சம் கம்மியான விஷயம் தான். ஆனா மிஷன் ஆரம்பிக்கும் போதே பாகிஸ்தானிஸ் கணிச்சிருவாங்க, அடிச்சு வீழ்த்திடுவாங்க, மிஷன் ஃபெயில் ஆயிரும். என்ன பண்ண போறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்க தேஜஸ் தந்திரமான ஒரு பதில் சொல்றாங்க. இந்தியால இருந்து ஏர்கிராப்ட் கிளம்ப போறது கிடையாது. பாகிஸ்தான்ல இருந்து ஏர்கிராப்டை எடுத்து பாகிஸ்தான் ஏர்வேஸ்ல இருந்தே அதை டேக் ஆஃப் பண்ணி அவங்க சுதாரிக்கிறதுக்குள்ள மிஷனை முடிக்கணுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாகிஸ்தான் ஏர்கிராப்டை யூஸ் பண்ண போறீங்களான்னு கேட்க கிடையாது, பாகிஸ்தான்குள்ள இந்தியன் ஏர்கிராப்டை யூஸ் பண்ண போறோம். சரி, பாகிஸ்தான்குள்ள எப்படி இந்தியன் ஏர்கிராப்டை கொண்டு போவீங்கன்னு கேட்க ஆனா இதுக்கு மட்டும் ஆன்சர் இல்ல, யோசிக்கிறோம்னு சொல்றாரு நம்ம பணிக்கர். சரி சீக்கிரமா யோசிங்க சொல்லுங்கன்ட்டு ஆபீசர் கிளம்புறாங்க. இப்போ தேஜஸ் முழு யோசனையில இருக்க ஆஃபியா கால் பண்ணி பிளான் ஒன்ன சொல்றாங்க. நியூஸ், நார்வே பாகிஸ்தானுடன் இருந்த எல்லா தொடர்பையும் கட் பண்ணிடுச்சு. ஆனா குளோபிட்டோட்டர்ங்கிற ஒரு ஏரோப்ளேன் முழுக்க முழுக்க ஃபெர்டிலைசர்ஸ் ஏத்திட்டு இஸ்லாமாபாத்துக்கு போகாம நின்னுகிட்டு இருக்குது. பாகிஸ்தான் 30% ஃபெர்டிலைசர்ஸ் நார்வே கூட தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நார்வே பிரதமர் நாளைக்கு முடிவு பண்ணுவாரு அந்த டீல் இருக்குமா இல்லையான்ட்டு. நம்ம குரூப் எல்லாம் இந்தியால இருக்கக்கூடிய நார்வேஜியன் அம்பாசிடரை போய் பாக்குறாங்க. ஒரு பிளான் ஒன்னு சொல்றாங்க. இந்த குளோபிட்டோட்டர் ஏரோப்ளேன்ல ஃபெர்டிலைசர்ஸோட நம்ம ஏர்கிராப்ட் ரெண்டு ஏத்திட்டு போய் இஸ்லாமாபாத் ஏர்போர்ட்ல இறங்குறதுக்கு முன்னாடி கண்ணூர் ஏர்போர்ட்னு ஒன்னு இருக்குது. அங்க டெக்னிக்கல் ப்ராப்ளத்தினால அந்த ஏரோப்ளேன் இறங்கணும், அதாவது குளோபிட்டோட்டர் லேண்ட் ஆகணும். அப்போ அந்த குளோபிட்டோட்டர்ல இருந்து யாருக்குமே தெரியாம ரகசியமா நம்பர் அந்த ஏர்கிராப்ட கண்ணூர் ஏர்போர்ட்ல இறக்கிட்டு அந்த கண்ணூர் ஏர்போர்ட்ல இருந்து மிர் அலிக்கு அரை மணி நேர டிஸ்டன்ஸ் தான். ஃபைட் பண்ணி நம்ம பிரசாந்தை எடுத்துட்டு வரங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா பிரசாந்த் ஒரு ஸ்பைங்கிற விஷயத்த சொல்லல, இன்ஜினியரை தூக்கிட்டு வர போறோங்கிற மாதிரி சொல்றாங்க. பாகிஸ்தான் ஏர்போர்ஸுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமான்னு ஒரு கேள்வி எழுப்ப பாகிஸ்தானுக்கு தெரிய வரும்போது நாங்க இந்தியன் பார்டர்ஸ்ல இருப்போம், சோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது கோபி ட்ரோட்லர், எங்க ஏர்கிராப்டை இறக்குனதும் நீங்க இஸ்லாமாபாத்துக்கு பறந்து போயிடலாம். பண்ண போற ஒரே ஹெல்ப் என்னன்னா எங்க ஏர்கிராப்டை ஏத்திட்டு போய் அங்க இறக்கி விடுறது மட்டும்தான். சரி, நார்வேக்கு என்னைக்கு ஏர்கிராப்டை கொண்டு வர போறீங்கிற மாதிரி கேட்க ஒரு ஏர் ஷோ ஆஸ்லோங்கிற இடத்துல 10 நாளா நடந்துகிட்டு இருக்குது. இந்தியன் சார்பில் ரெண்டு தேஜஸ் ஏர்கிராப்ட் அங்கதான் இருக்குது. சோ அங்கிருந்து நேரா நார்வேக்கு கொண்டாந்துருவோம், அந்த பிளைட்ல ஏத்திரலாம். சோ நார்வேல தான் ஏற்கனவே எங்க ஏர்கிராப்ட் இருக்குதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டே ஏர்கிராப்ட் ஏத்துறது ஒரு விஷயமே கிடையாதுன்னு சொல்றாங்க. சரி, யாரெல்லாம் பறக்க போறாங்கன்னு பார்த்தா ஒருத்தங்க தேஜஸ், இன்னொருத்தங்க ஆஃபியா. ஆனா ஆஃபியா தான் போக போறாங்கன்னு ஆஃபியாக்கே தெரியாது. அச்சோ என்னைய இழுத்து விட்டுட்டு ஏந்து பம்பிக்கிட்டு வராங்க. ஆனா பாருங்க, பணிக்கிற பார்த்ததும் வாய் பயங்கரமா பேசிடுறாங்க. அம்மா தாயே PM கிட்ட வாயை திறந்துராதமான்ட்டு கூட்டிட்டு போறாரு. சனிக்கிழமை தான் மிஷன் ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி பிளான் சொல்றாங்க. ஏன் சனிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணணும், அதுக்கு முன்னாடியே பண்ணலாமலன்ட்டு PM ஒரு கேள்வி கேட்கிறாரு. மீர் அலி ஒரு பெரிய ஏரியா, பிரசாந்தை எங்க வச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா அங்க முசாக்கின்ட்டு ஒரு பாலைவனம் இருக்குது. அங்கதான் கடைசியா நடந்த அந்த கொலைகளை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை நம்ம பிரசாந்த கொலை பண்ண போறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாலைவனத்துக்கு தான் கொண்டு வருவாங்க. சனிக்கிழமை கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை அங்க ரீச் ஆகி அந்த பாலைவனத்துல வச்சு எல்லாத்தையும் கொன்னு பிரசாந்தை தூக்கிட்டு வரதுதான் சாமர்த்தியமான செயல்ன்ட்டு சனிக்கிழமை பிளான் பண்ணிருக்கோம்னு ஒரு பதில் சொல்றாங்க. மிஷன் ஆன் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. நார்வே போறாங்க. ரெண்டு பைலட் அந்த பெரிய விமானத்தை பார்த்து இதுல ஏர்கிராஃப்ட் ஏத்த போறீங்களே, ஏர்கிராஃப்ட் எங்க இருக்குதுன்னு கேட்க உங்க கண் முன்னதானே இருக்குதுன்ட்டு தேஜஸ் நேரா சைடுல போய் காமிக்கிறாங்க. ஆப்டிக்கல் இல்யூஷனை வச்சு ஏர்கிராப்ட மறைச்சிருக்காங்க. சைடுல நின்னு பார்த்தா தான் ஏர்கிராஃப்ட் இருக்கிறது தெரியுது. சோ ஏர்கிராப்ட உள்ள ஏத்திட்டாங்க. ஆனா பாருங்க, ஆஃபியாக்கு ஒரு வருத்தம், இந்த மிஷன் ஃபெயில் ஆச்சுன்னா லேடிஸ நம்பி தான் இந்த மிஷன் அனுப்பணும், ஃபெயில் ஆயிருச்சு, ஜென்ஸ் அனுப்பி இருக்கலாம்லன்னு யோசிப்பாங்களேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அட 1000 வருஷமா இதைத்தாமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நோ நெகட்டிவ் தாட்ஸ், திங்க் பாசிட்டிவ்னு சொல்லிக்கிட்டே பயங்கரமா என்கரேஜ் பண்ணிக்கிட்டே ஹீரோயின் தேஜஸ் உட்கார்ந்துகிட்டு இருக்க பைலட் கூப்பிடுறாரு. கண்ணூர் ஏர்போர்ட்ல லேண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்ணூர் ஏர்போர்ட்ல ட்ரோன் அட்டாக் ஒன்னு நடந்திருக்கு. புகாத்துங்கிற ஒரு இடத்துல லேண்ட் ஆகணுங்கிற மாதிரி பேச மிலிட்டரி ஆபரேஷன்ஸ் எல்லாம் அங்கதான் நடக்குமாமா. சோ மிலிட்டரி ஏர்போர்ட்லயே லேண்ட் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். நேரா தகவல் தர சொல்றாங்க. பைலட் தகவல் தராரு. ரன்வே 20ல இறக்குங்கன்ட்டு ஒரு நியூஸ் வருது. ஆனா தேஜஸ் என்ன சொல்றாங்கன்னா ரன்வே 30ல இறக்குங்கன்னு வலுக்கட்டாயமா இறக்க வைக்க கமாண்டர் வராரு. பயங்கரமா திட்டுறாரு. ஏன்னு கேட்க டெக்னிக்கல் இஷ்யூ, எங்க இறங்குறதுன்னு தெரியல, சோ வேற வழி இல்லாம ரன்வே 30ல இறங்கிட்டோம், மன்னிச்சிருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கமாண்டர் செக் பண்ணணுங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா நம்ம பைலட் என்ன சொல்றாங்கன்னா பாகிஸ்தான் கவர்மெண்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எங்க கிட்ட இருக்குது, நீங்க செக் பண்ண வேணாமாங்கிற மாதிரி எல்லாமே சொல்ல பாகிஸ்தான்ல மிலிட்டரி வச்சிருந்தான் சட்டம், கவர்மெண்ட் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ள ஏறாங்க. செக் பண்றாங்க. அங்க இன்ஜினியர் ஒருத்தர் இருக்காரு. பிளைட் ரிப்பேர் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்க உள்ள ஒண்ணுமே ரிப்பேர் ஆயிருக்கிற மாதிரி தெரியல. இந்த பக்கம் ஒரு ஒரு திங்ஸா செக் பண்ணிக்கிட்டு வர ஒரு ரூம் மட்டும் பயங்கரமா லாக் ஆயிருக்கு. உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி பைலட் சொல்ல கன் பாயிண்ட்ல ஒரு வச்சு மிரட்டிக்கிட்டே உடைச்சு பார்க்க சொல்றாங்க. உள்ளுக்குள்ள நம்ம ஹீரோயின்ஸ் இருக்காங்க. பயங்கரமா அடிச்சு உடைச்சு உள்ள பார்க்க அங்க யாருமே இல்ல, பக்கத்து ரூம்ல இருக்காங்க. ஆனா எதையும் செக் பண்ணாம எல்லாத்தையும் செக் பண்ண மாதிரி கீழே இறங்க போகும்போது கமாண்டர் திங்ஸ் மேல ஏறி செக் பண்ண சொல்றாரு. ஏறுனா அந்த குள்ள இருக்கிற பைலட் ஏர்கிராஃப்ட் தெரிஞ்சிரும். அப்போ என்ன பண்றதுன்னே தெரியாம பைலட் நேரா ஒயர்ல கை வைக்க ஷாக் அடிக்குது. எல்லாரும் டைவர்ட் ஆகுறாங்க. கண்டிஷன் கரெக்டா இருக்குங்கிற மாதிரி சொல்ல 5 நிமிஷத்துல நீங்க எடுத்தாகணும்னு ஆர்டர் போட்டுட்டு போயிடுறாரு கமாண்டர். அவசர அவசரமா ஏர்கிராஃப்ட் இறங்குறாங்க. நேரா ஒரு பிளேட் மாதிரி நட்டு ஒரு ஷீட் ஒன்னு ஓபன் பண்ணி இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே பயங்கரமா போட்டோ எடுத்து அங்க இருக்கிற எம்டி போட்டோஸ் ஷீட்ல ப்ரொஜெக்ட் ஆகுற மாதிரி பண்றாங்க. இதுக்கு பேர் தான் ஆப்டிக்கல் இல்யூஷன். தூரமா இருந்து பார்க்க ஸ்கிரீன்ல காட்டுற விஷயம் தான் தெரியும். இந்த மாதிரி இல்யூஷன் உருவாக்கிக்கிட்டு இருக்க 20 நிமிஷம் ஆச்சு. ஏர்போர்ட் இன்னும் டேக் ஆஃப் ஆகவே இல்ல. உள்ளுக்குள்ள போய் கமாண்டர் கேக்குறாரு, நான் இருக்க சொல்லி 5 நிமிஷம் ஆச்சு, இன்னும் எடுக்காம இருக்காங்கன்னு தகவல் தெரிஞ்சுக்க நேரா கமாண்டர் ஓடியாராரு. இந்த பிளைட்டுக்கு பின்னாடி ஏர்கிராப்ட்கள் நிக்குது. ஏன் எடுக்கலன்னு சத்தம் போட்டுக்கிட்டே அந்த பக்கம் வராரு. 100% ஆப்டிக்கல் இல்யூஷன் ஆகுது. ஏர்கிராப்ட மறைச்சிருச்சு. நார்வே கேங் பிளைட் எடுத்து கிளம்புறாங்க. நம்ம ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் இந்தியன் கேங் கிட்ட பேசிக்கிட்டே 30 நிமிஷம் அங்கிருந்து நடந்தே போறாங்க. இந்த கேப்ல அந்த கும்பல்ஸ் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா பிரசாந்த கொலை பண்றதுக்காக பாலைவனத்துக்கு தூக்கிட்டு வராங்க. அந்த பாலைவனத்துல வில்லன் கேங் வரக்கு முன்னாடியே நம்ம ஹீரோயின்ஸ் எல்லாரும் பாம்ஸ புதைச்சு வச்சிடறாங்க.
கேங் எல்லாருமே வந்து பிரசாந்த கொலை பண்ணலாங்கிற மாதிரி பார்க்க யாருக்குமே தெரியாம ஜீப்புக்குள்ள எல்லாம் போய் பாம்பு வச்சிடுறாங்க. நம்ம Tejas ஒரு தீவிரவாதி அதையும் வந்து பார்க்க அவனையும் கொன்னுறாங்க. கரெக்டா களத்தை இருக்கும் போது பாம் பிளாஸ்ட். ஆஃபியாவை வில்லன் கொலை பண்ண வர பின்னாடி இருந்து ஒடியாந்து அவன் களத்தை அறுத்து ஹீரோயின் Tejas கொன்னுறாங்க. இப்ப எல்லாரும் நேரா ஏர்போர்ட்டுக்கு ஓடியாராங்க. அப்பான்னு பாருங்க, கமாண்டரோட நாய் ஒண்ணு பிச்சுக்கிட்டு போயிருக்கு. ஆப்டிக்கல் இல்யூஷன் பக்கத்துல நின்னுகிட்டு பயங்கரமா கொலைச்சுக்கிட்டு இருக்கு. என்னாச்சு, எதுக்காக கொலைக்குதுங்கிற மாதிரி பார்க்க நேரா ஷீட்டை பிச்சுக்கிட்டு உள்ள போயிருச்சு. இப்போ அந்த ஏர்கிராஃப்ட் நிக்கிற விஷயம் கமாண்டருக்கு தெரிஞ்சிருச்சு. ஏதாச்சும் பண்ணணுமே திரும்ப ஷூட். ஹீரோயின் அவனை சுட்டு கொன்னுட்டாங்க. ஏர்கிராஃப்ட் எடுக்கிறாங்க. எக்கச்சக்கமான ஃபைட். அப்பதான் பயங்கரமான ஒரு விஷயம் தெரிய வருது. பாகிஸ்தான் இந்தியா மேல ஒரு அட்டாக் ஏற்படுத்துறாங்கன்ட்டு. என்னன்னா கோயில் ஒண்ணு திறப்பு விழா ஆக போகுதுங்க. அங்க ஹிந்து முஸ்லிம்ஸ் எல்லாரும் கலந்துக்க வராங்க. அப்ப பாம்பு வச்சோம்னா ஹிந்து முஸ்லிம் ரியாத் ஆகும், இந்தியா நிம்மதியை கெடுத்துடலான்ட்டு வில்லன் ஒரு பயங்கரமான பிளான் பண்ணிருக்காருங்கிற விஷயத்தை பிரசாந்த் சொல்றாரு. செக்யூரிட்டிஸை செக் பண்ண பால் குடுக்கிற டேங்க் லாரியில தீவிரவாதிகள் 3 பேர் வராங்க. செக்கிங்ல அதை கண்டுக்கல, நேரா உள்ள வந்துடுறாங்க. விஷயத்தை நம்ம இந்தியன் கேங்குக்கு சொல்ல பயங்கரமான படை ஒண்ணு அங்க வைக்கிறாங்க. சோ பால் கேனை இறக்கி வச்சுட்டு அங்க பூஜை பண்ற ஒருத்தரை கொலை பண்ணிட்டு தீவிரவாதி கத்தூனி கால் பண்ணி எல்லாரும் பாம் பிளாஸ்ட் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த பக்கம் பாகிஸ்தான்ல ஏர்கிராஃப்ட் மிசைல் எல்லாம் வச்சு பயங்கரமான ஒரு அட்டாக் ஹீரோயின் கேங் மேல நடக்குது. தப்பிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அங்க அந்த பக்கம் கமாண்டர் சொல்ல உள்ள பூந்து 3 பேர்த்தையும் டார்கெட் வைக்க 3 தீவிரவாதிகளையும் ஷூட் பண்றாங்க. ஒருத்தன் தப்பிச்சுட்டான். பாம வெடிக்கிறதுக்காக உள்ள போய்கிட்டு இருக்க இந்த பக்கம் ஹீரோயின் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. பெரிய மிசைல் ஒண்ணு நம்ம ஆஃபியாவுடைய ஏர்கிராப்ட குறி வச்சிருச்சு. கரெக்டா ஆஃபியாவுடைய ஏர்கிராப்ட் கீழே போக சொல்லி டாப் ஆங்கிள் இருந்து நம்ம Tejas டார்கெட் வச்சு வராங்க. கரெக்டா கிராஸ் ஆக பாகிஸ்தான் ஏர்கிராப்ட் ஒன்னு பின்னாடியே வருது. கரெக்டா டார்கெட் வச்சு அடிச்சிடுறாங்க. இப்படி ஏர்கிராப்ட் எல்லாத்தையும் பிளாஸ்ட் பண்ணி பண்ணி போக அங்க உள்ளுக்குள்ள பூந்திருக்க கமாண்டோஸ் அந்த நபரையும் சுட்டு கொன்னுறாங்க. இப்போ எல்லாமே சேஃப். ஆனா தீவிரவாதி கட்டூனி ஒரு இடத்துல இருக்காரு. GPS location தெரியுது. அங்க கட்டூனி பயங்கர டென்ஷனா இருக்க Tejas கிட்ட ஒரு மிசைல் ஒன்னு இருக்குது. நான் கட்டூனியை தேடி போறேன், அவனை கொலை பண்ணாம இந்தியா வரமாட்டேங்கிற மாதிரி சொல்லி நேரா அங்க போறாங்க. மிசைல் லாக் ஆயிருச்சு. வேற வழியே இல்ல. ஏர்கிராப்டோட உள்ள பூந்து அடிச்சு பிளாஸ்ட் பண்ணா தான் கட்டூனியை கொல்ல முடியும். இப்ப விட்டா கட்டூனியை எப்பவும் கொல்லவே முடியாது. சோ ஆஃபியா கிட்ட பிரசாந்த் கிட்ட ஒரு ஃபீலிங்கா பேசிக்கிட்டு நேரா ஏர்கிராப்ட விட்டு அடிக்கிறாங்க, பிளாஸ்ட் பண்றாங்க, இறந்து கட்டூனியை கொல்றாங்க. இப்படி Tejas சாகும் போது ஒரு பிளாஷ். சிங்கர் ஒரு கேள்வி கேட்டிருப்பார்ல, சோல்ஜரா உனக்கு என்ன வேணும்ட்டு. என் அம்மாவை விட இந்த தேசத்தை நான் அதிகமா நேசிக்கணும், தேசத்துக்காக உயிரை கொடுக்க கூட நான் தயாரா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லா சோல்ஜர்ஸுக்கும் இப்படம் சமர்ப்பணம்னு முடிச்சிடுறாங்க. இப்படி செம்மையா விஷுவல் ட்ரீட்டா போன இந்த படம் உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சதுனோ இல்ல வேற ஏதாச்சும் விமர்சனம் இருந்தாலோ நம்ம கதை விளக்கு விமர்சனம் வாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சேர்த்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. அது மட்டும் இல்லாம Tejas ஃபுல்லா பார்க்கணுமா, லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்காங்க. Zee5ல ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்க இந்த படத்தை பார்த்து என்ஜாய்.